பொது விநியோக திட்டத்தை தனித்துறையாக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பாக ரேஷன் கடை ஊழியர்கள் ஆர்ப்பாட்டம். திருவாரூர் மாவட்ட கூட்டுறவு ஊழியர் சங்கத்தின் சார்பில் ரேஷன் கடை ஊழியர்கள் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். குறிப்பாக தேர்தல் வாக்குறுதியின் படி பொது விநியோக திட்டத்தை தனித்துறையாக்க வேண்டும், கிடங்கில் இருந்து வரும் மூட்டைகளை சமச்சீர் செய்து வழங்கிட வேண்டும். நியாய விலை கடை ஊழியர்களுக்கும் கூட்டுறவு சங்க ஊழியர்களுக்கும் வித்தியாசம் உள்ள மூன்று சதவீதம் அகவிலைப்படி சீர்படுத்த வேண்டும். நியாய விலை கடை ஊழியர்களுக்கு கருணை ஓய்வூதிய திட்டத்தையும் குடும்ப ஓய்வூதிய திட்டத்திலும் கொண்டுவந்து அமல்படுத்திட வேண்டும். மகளிர் மாற்றுத்திறனாளிகள் பணிபுரியும் கடைகளில் எடையாளரை கட்டாயம் நியமனம் செய்ய வேண்டும். பணிவரன் முறைப்படுத்தாத இறந்த ஊழியர்களின் வாரிசுகளுக்கு வேலை வாய்ப்பினை வழங்க வேண்டும். ஊழியர்களின் குழுக்காப்பீட்டு தொகை பத்து லட்சமாக உயர்த்த வேண்டும். மருத்துவ காப்பீடு அரசு ஊழியர்களுக்கு வழங்குவது போல் வழங்க வேண்டும் உள்ளிட்ட இருபது அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ரேஷன் கடை ஊழியர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.